This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
Saneeswarar வக்கரமாகும்போது அந்த நல்லவர் கிடையாது. இவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ரொம்ப நல்லவர் கிடையாது. போன 5 வருஷமா வந்து சனீஸ்வரர் தன் வீட்டிலேயே இருந்ததுனால நிறைய குழப்பம்.
வணக்கம், welcome to PYK Yoga astrology. இன்னைக்கு நம்ம கூட அஸ்ட்ராலஜர் we Ramanan இருக்காரு. அவர்கிட்ட வருகிற மே 14ஆம் தேதி நடக்க இருக்கிற குரு பயிற்சியில மகர ராசிக்கு எப்படி இருக்கும்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கேன்.
குரு பயிற்சி வரப்போகுது. ஸோ மகர ராசிக்கு எப்படி இருக்கும்?
முதல்ல இந்த குருவனுடைய மூமெண்ட் வந்து இந்த வருஷம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மூமெண்ட். அதிச்சாரத்தில் போகிறதுனால நம்ம வந்து மே 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 18க்குலாம் வந்து கடகத்துக்கு வந்துடுறாரு. வந்துட்டு கடகத்தில் வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு டிசம்பர் 6ஆம் தேதியெல்லாம் திரும்பி மிதுனத்துக்கு போகிறார். அப்புறம் மிதுனத்தில் கொஞ்ச நாள் வந்து வக்கரமாக இருந்துட்டு மார்ச் 6ஆம் தேதிக்கு அப்புறமா நேர் இதில் போகிறார். இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மூமெண்ட், அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்ற வரைக்கும், கடகத்தில் நேர் பாதையில் இருக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய வீடியோ மட்டும் நம்ம இதில் வந்து பதிவிடலாம். ஸோ இப்போ வந்து மகர ராசி வந்து காலபுருஷனில் வந்து 10ஆம் இடம் கர்மஸ்தானம். இது வந்து டேரோவில் வந்து த டெவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடம் வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். நம்மளுடைய கர்ம பந்தனம் எங்கே இருக்குது அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய ஒரு இடம். இது வந்து சனீஸ்வரருடைய பெண் வீடு. அதே மாதிரி பூமி ராசி, தனவான்கள், மக்கரே தனவான்னு பேர். எல்லா தனவான்களும் வந்து மகரத்தில் தான் இருக்காங்க. மெயினாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடா, திருவோணம், அவிட்டம் 2 பாதம், இதெல்லாம் இருக்குது இவங்களுடைய இதில். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பொதுவாக வந்து குரு பகவான் இவங்களுக்கு 12 குடையோர் 3 குடையோர் நல்லவர் கிடையாது. இவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ரொம்ப நல்லவர் கிடையாது. ஸோ அவர் வந்து இப்போ வந்து 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்துக்கு போகும்பொழுது அவர் பார்க்கக்கூடிய இடம் எல்லாம் விருத்தி செய்வார். அதே மாதிரி அவர் இருக்கிற இடத்த வந்து விருத்தி செய்வார் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பலன். அவர் பார்க்கறது வந்து இவங்களுடைய 10ஆம் இடத்த. 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் வந்து விருத்தி ஆயிடும்.
ஓகே.
இவங்க அதுவும் சொந்த தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு வந்து அந்த விருத்தியை வந்து கொடுத்துருவார். இந்த ஒரு 5 மாத காலகட்டத்தில் இத்தனை நாள் பண்ண எஃபர்ட், ஏன்னா போன 5 வருஷமாக வந்து சனீஸ்வரர் தன் வீட்டிலேயே இருந்ததுனால நிறைய குழப்படி உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இருந்தது. அதுலேயும் மெயினாக சனி இதுலேயே பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ரிலீவிங் பாயிண்ட். தொழில் விருத்தி வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கு. அதில் வந்து சந்தேகம் இல்லை. இந்த ஒரு 5 மாத காலத்திலேயே நிறைய விஷயங்களை நல்ல பலன்களை வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி அவர் பார்க்கறது வந்து இவங்களுக்கு 12ஆம் இடத்த டைரக்டாக பார்க்குறார். அந்த 12ஆம் இடத்த சனீஸ்வரரும் பார்க்குறார். ஸோ ஒரு சுப விரயம் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கு. இந்த சுப விரயம் வந்து நல்ல விஷயத்துக்காக வேண்டியே இருக்குது. அதில் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி இவங்களுக்கு லோன் ஏதாவது வேணும் அப்படின்ட்டு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்குன்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துலையே வந்து குரு பகவான் வந்து இருக்கிறதுனால லோன் ஃபெசிலிட்டி வந்து ஓப்பன் அப் ஆகிடும். அதுவும் இந்த ஃபஸ்ட்டு 5 மாதத்துல வந்து 100% இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் வந்து சந்தேகம் இல்லை. அதே மாதிரி பார்க்குறதே உங்களுடைய 2ஆம் இடத்த. 2ஆம் இடத்துல வந்து கொஞ்சம் குழப்படியான சூழ்நிலை. எனக்கு அங்கே வந்து ராகு வராரு. ப்ளஸ் சனீஸ்வரர் வக்கரமாகும்போது அந்த வீட்டினுடைய ரிசல்ட்டையே வந்து கொடுக்கறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. பட் ஆனால் அந்த இடத்த வந்து குரு பகவான் பார்க்கும்பொழுது அந்த குடும்ப குழப்பங்கள் என்ன அப்படிங்கிறத காட்டி கொடுத்து அதை வந்து தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஃபினான்ஷியல் இன்ஃப்ளோ எல்லாம் வந்து திரும்பி ரீசெட்டில் பண்ணி ஃப்ளோவை வந்து சரி பண்ணுறதுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். பூர்வீகத்திலேருந்து வரக்கூடிய சொத்து அதில் ஏதாவது சிக்கல்கள்லாம் இருந்ததுன்னா அது வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் ஃபஸ்ட்டு ஃபேஸில்.
சொந்த தொழில் செய்றவங்க எப்படி இருக்கும்?
சொந்த தொழில் செய்கிறவங்கன்னா முதல்லயே நம்ம பேசினதே 10ஆம் இடத்தை பற்றி தான். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
Okay sir.
எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துலயே போய் வந்து குரு பகவான் உட்கார்றாருங்கிறதுனால 6ஆம் இடத்துல வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லும்பொழுது தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ஃபாரின் டூர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு இல்லையா? ஸோ பிஸ்னஸ், ஆமாம், ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் போயிட்டு வாங்க, இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வாங்கன்னெலாம் சொல்லி அனுப்புறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி அந்த ஸ்தானத்துக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குறாருங்கிறதுனால ஒரு ரெக்கக்னிஷனும் கிடைக்கும். ஒரு ஷார்ட் கெயின், ஏதாவது ஒரு பெரிய ப்ராஃபிட் அவங்க கையில் வந்து போனஸாக கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்குது.
நிறைய ராசிகளுக்கு நீங்க இந்த ஜாக்பாட் அடிக்குன்ற மாதிரியே சொல்லியிருக்கீங்க சார். அந்த ஒரு டைம் பீரியட்ல.
ஆமாம், அது அடிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கே, இருக்கிறதுனால தானே சொல்கிறோம்.
மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் மேலும் கீழுமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னாக்கா இப்போ வந்து 5ஆம் இடத்துலேருந்து குரு வந்து விலகிட்டார் அப்படின்னு சொன்னாலும் 2ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ராகுவும் சனியும். ராகு இருக்காரு, சனீஸ்வரர் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் வக்கரமாகக்கூடிய காலம். இந்த வக்கரமாகக்கூடிய காலமெல்லாம் நம்மளுடைய ஹெல்த்து, ஆரோக்கியம், மென்டல் ஸ்டேட்டஸ் இது எல்லாத்தையும் வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது குரு பகவானால வரக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ராகுனாலையும் சனீஸ்வரர்னாலையும் மனசு கொஞ்சம் மேலும் கீழும் இருக்கும். கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள வந்து கொண்டு போகிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இது வந்து 2வது ஃபேஸ்ல குரு பகவான் கடகத்துக்கு வரும்பொழுது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. மாணவர்களுக்கு எஸ்பெஷலி படிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பை வந்து கொடுப்பார்.
Okay sir. இவங்க என்ன தெய்வத்தை வழிபட்டாக்கா?
இவங்களுக்கு எந்த மேஜர் ப்ராப்ளம் வந்து 2ஆம் இடத்துல தான் இருக்கு. ஸோ இவங்க வந்து மெயினாக வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ராகு பிரீத்திக்கு தான்.
ஓகே.
ஸோ மெயினாக வந்து இவங்க வந்து இந்த ஓல்ட் ஏஜ் ஹோம்ஸில் வந்து சர்வீஸ் பண்ணலாம். அதே மாதிரி துர்கை வழிபாடு பண்ணலாம். இது ரெண்டும் பண்ணினாலே இவங்களுக்கு வந்து நிறைய நிவர்த்தி இருக்கும். 8ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். அது வந்து நம்ம ராகு கேது பயிற்சியில தான் இவங்களுக்கு வந்து மெயினான ரெமெடி என்ன பண்ணணுங்கிறத வந்து டீட்டெயிலாக சொல்லணும். இப்போ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சினால நல்ல விஷயங்கள் தான் மகரத்துக்கு இருக்கு இந்த வருஷம். அதில் சந்தேகம்.
ஓகே சார். இப்ப குரு வந்து அதிசாரமா போய் அவர் வந்து கடகத்துக்குள்ள அக்டோபர் 18க்கு நுழைவார். அப்ப இவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 6 வரைக்கும் அவர் வந்து கடகத்துல இருக்க போறார். ஆனால் அதில் வந்து நம்ம வந்து நவம்பர் 11 வரைக்கும் இருக்கிறத கன்சிடர் பண்ணுவோம். ஏன்னா அப்போ வந்து அவர் டைரக்ட் மோஷன்ல இருக்கக்கூடிய ஒரு காலம். இப்போ 7ஆம் இடத்துல வந்து குரு பகவான் 12 கூடியவர் வந்து 12 3 கூடியவர் வந்து 7ஆம் இடத்துக்கு வர்றார். பொதுவாக 7ஆம் இடத்துக்கு குரு வர்றாருனாலே நம்ம வந்து நினச்சிக்கணும் கல்யாண அமைப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது, ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
பிஸ்னஸில் இருக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு ஒரு வரன் கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இந்த நேரத்தை கிடைக்கும். அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து 3ஆம் இடத்துக்கு போயிடும். 3ஆம் இடத்துக்கு போகும்போது சின்ன சின்ன எஃபர்ட் ஏதாவது எடுத்தாங்கன்னா அதற்குரிய ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா 3வது வீடு வந்து குருவனுடைய வீடே இவங்களுக்கு.
ஓகே.
அந்த சனீஸ்வரரும் இவங்களுடைய ராசி அதிபதியும் இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு பிரயத்னப்பட்டாங்கனாக்கா அதற்குரிய நல்ல ரிசல்ட் வந்து அந்த நேரத்துல கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்க்கக்கூடிய இடம் வந்து இவங்களுடைய பாதகஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ இவங்களுக்கு பாதகமாக இருந்து லாபங்கள் வராம இருந்திருக்கும் இல்லையா, அந்த லாபம்லாம் அந்த டைம் பீரியட்ல வந்து கிடைக்கும். அதாவது அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11க்குள்ள அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறது பாசிட்டிவ்ஸ்.
Okay sir. So இந்த அவர் அதுக்கப்புறமா வக்ரமாகிற அந்த இதை பத்தி நீங்க?
அந்த வக்கரமாகிற பீரியடை இன்னொரு செப்பரேட் வீடியோவை போடுவோம். ஏன்னா இப்போ சொன்னோன்னாக்கா எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடும்.
Okay sir.
So அது வந்து வக்கரமாகக்கூடிய காலம் நமக்கு நவம்பர் 11லேருந்து ஆரம்பிச்சு நமக்கு மார்ச் 6 வரைக்கும் இருக்கு. ஸோ அந்த பீரியடை வந்து 2 பார்ட்டாக போடணும். மகரத்துக்குரியது ஒன்று, அதுக்கப்புறமா சாரி கடகத்தில் இருக்கும்போது ஒன்று, அதுக்கப்புறமா மிதுனத்தில் இருக்கும்போது ஒன்று, அதுக்கப்புறமா திரும்பி நேர் மோஷன் வர்றது 3. இன்னும் 3 வீடியோ வந்து நமக்கு தனித்தனியாக போட வேண்டும். ரைட், நன்றி.
நன்றி சார். Thank you.